வணக்கம் நண்பா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக வந்திருக்கோம். நம்ம நின்றுக்கிட்டு இருக்கிறது என்னன்னா மண்டபத்துக்கும் புதிய பாம்பன் பாலத்துக்கும் இடையில நின்றுக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது புதிய பாம்பன் பாலத்துக்கான இடம். ஸோ அந்த சைடு அப்படியே போய் அங்கே என்னென்ன வேலைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் கவர் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்காக காத்திருந்தீங்கன்னா இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைய பாருங்கள். அப்போனா மட்டும்தான் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, என்னென்ன வேலைகள் நடக்க போகுது, நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்த பற்றியுமே உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குறது மண்டப சைடு. ஓகேங்களா? ஸோ மண்டப சைடு இந்த சைடு எல்லா ஒரு ட்ராக்குமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பட் எலக்ட்ரிக்கல் லைன்லாம் எதுவுமே இன்னும் வைக்கலை. ஸோ ரொம்ப பேர் மண்டபத்துலேருந்து ராம்நாடுக்கு எலக்ட்ரிக்கல் லைன் ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வந்து போடுவோம். ஓகேங்களா? இப்போது இன்றைக்கி புதிய பாம்பன் பாலத்தோட வீடியோ தான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் அப்டேட் பார்க்குறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு டாக்குமெண்ட்ரி வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னாலும் நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். உங்களுக்கு பார்க்கும்போது பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இவ்வளோ வேலைகள் நடந்திருக்கா அப்படின்னு சொல்கிற மாதிரியும் தெரியும். ஏன்னா நம்மளோட தமிழ்நாட்டில் இது வந்து ஒரு ஃபஸ்ட்டாக கட்டுற கடல் வழி பாலம் தான். ஆல்ரெடியே நம்மளுக்கு வந்து தெரியும். பாம்பன் ரயில் பாலம் பழசு இருந்துச்சு. அது வந்து ஒரு ப்ராப்ளம்னால ஒன்றரை வருஷமாக ட்ரெயின் ஓடலை. அதனால ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே புதிய பாம்பன் பாலத்தை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட நிலைமையை தான் இப்போ பார்க்குறோம். இப்போ நம்ம எங்கன்னா அந்த புதிய பாம்பன் பாலம் தொடக்கத்துக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஸோ அந்த சரளி வந்து சரிஞ்சிடக்கூடாதுன்னா அந்த செம்மண்ணில் இந்த மாதிரி பிளாக் மாதிரி கட்டி ஹோஸ் எல்லாம் பதிக்கிறாங்க. ஸோ இந்த வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படியே. ஏன்னா ஏதாவது மழைகள் அதிகமாக வந்தால் சரிஞ்சிடக்கூடாதுன்னு தெரியுதுங்கல்ல. ஸோ இந்த வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே இங்கேருந்து நம்ம டாப்பில் ஏறிட்டு அப்படியே புதிய பாம்பன் பாலம் தொடக்கத்துக்கு போயிடலாம். ஏன்னா அங்கே இருந்து பாலத்தை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அங்கே வேலைகள் நடக்குது. நம்ம இங்கேருந்து முன்னோக்கி தான் போக போகிறோம். ஏன்னா மண்டபத்திலேருந்து வந்தாச்சு. இப்போ நம்ம புதிய பாம்பன் பாலத்துக்கு அந்த ஸ்டார்டிங்க்கு போக போகிறோம். ஏன்னா அங்கேருந்து பார்க்கும்போது தான் பாலம் ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இங்கே வந்து வேலைகள் வந்து இந்த மாதிரி சைடில் இருக்கிற பிளாக் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர்றாங்கல்ல, ஸோ அந்த கல் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அதை சரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்காக அந்த வேலைகள் தான் அதிகபட்சம் நடக்குது. மோஸ்ட்லி இந்த பக்கம் வந்து வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டாங்க. இருந்தாலும் இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப பேருக்கு புதிய பாம்பன் பாலத்தை பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இதுவரைய சில பேர் வந்து இந்த வீடியோ பார்க்காம இருந்திருக்கலாம் இங்கேருந்து. ஸோ அவங்களுக்கு இந்த காட்சிகள் எல்லாமே புதுசாக தெரிகிறனால தான். ஓகேங்களா? அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அது மாதிரி நம்ம இங்கேருந்து போகும்போது சென்று பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு, அதுக்கப்புறம் டாப் செக்மெண்ட் இருக்கிறது, அதாவது தரைப்பகுதிகளில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு எல்லாமே கவர் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் பாம்பனில் ஏற்றி இருக்கிற புயல் கூண்டு இருக்குல்ல, ஸோ அந்த வீடியோவுமே நம்ம வந்து கவர் பண்ண போகிறோம். அதனால இங்கே டாப் டு எண்டு பார்த்தாவே உங்களுக்கு இந்த பாம்பனில் வந்து என்னென்ன நடக்குது, இவ்வளோ அழகான காட்சிகள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்கிறது தெரியும். இது வந்து புதிய பாம்பன் பாலம் ஸ்டார்டிங்க்கு சைடுலேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து வடக்கு பக்கம், ஓகேங்களா. இதுலேருந்து லேசாக மேலே ஏறி அப்படியே உங்களுக்கு மேலே எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் காட்டுறேன். ஏன்னா இந்த புதிய பாம்பன் பாலம், பழைய ரயில் பாலம், பாம்பன் பஸ் பாலம், இந்த மூணையுமே பார்க்கும்போது இங்கேருந்து பார்க்கும்போது தனியாக ஒரு அழகாக இருக்கும். அந்த கர்வாக போயிருக்கிறது, ஓகேங்களா. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா லாஸ்ட்டாக ராமேஸ்வரம், அதாவது பாம்பன் ரயில் பாலத்தில் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்கிறத வந்து கமெண்டில் பண்ணுங்கள். அப்போனா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் எத்தனை பேர் வந்து லாஸ்ட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் கேட்குறது பாம்பன் பஸ் பாலம் கிடையாது, பாம்பன் ரயில் பாலத்தில் நீங்கள் லாஸ்ட்டாக பயணம் செஞ்சதை சொல்லுங்கள். ஏன்னா பாம்பன் ரயில் பாலம் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே ஸ்டாப் பண்ணியாச்சு. அங்கே இப்போ ரயில் போகிறதில்ல. ஸோ ரொம்ப பேர் வந்து எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க புதிய ரயில் பாலத்தில் பயணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. என்ன ஒரு அப்டேட் பாம்பன் பாலத்தை பற்றி வந்தாலுமே நம்ம வந்து வீடியோ கொடுத்துருவோம். இப்போ நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங் ஏரியாவில் இருக்கிறோம். ஸோ இங்கே இருந்து தான் பாம்பனை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த மூணு பாலத்தையுமே பார்க்கும்போது. ஸோ நீங்கள் எந்தெந்த ஊர்லேயோ இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, அவங்களால இங்கே வந்து பார்க்க முடியாது. அவங்களுக்கு நம்ம வீடியோ பார்க்கும்போது ஒரு தனி ஒரு இன்ட்ரெஸ்ட் வரலாம். ஏன்னா எவ்வளவு கிளாரிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கிளாரிட்டியாக வந்து நம்ம மக்களுக்காக இந்த புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து நம்ம ரெகுலராக கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி இதை வந்து ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்க்கும்போதும் ஒரு நல்ல ஒரு டாக்குமெண்ட்ரியாக இருக்கும். அதுக்காகவே நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா. ஸோ தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோஸை வந்து கண்டினியூவாக பண்ண முடியும். இந்த வீடியோஸ்லாம் நல்லா இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோவை தாராளமாக ஷேர் பண்ணி விடுங்க. அது நம்ம சேனல் வந்து மேல் மேலும் வளர்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அப்படியே சென்று பாலத்துக்கு வந்துட்டோம், ஓகேங்களா. ஸோ மண்டபம் பகுதிகளில் சென்றிலிருந்து கிளம்பி புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங்கை வந்து கவர் பண்ணோம். அதுக்கப்புறம் இப்போ சென்று பாலத்தில் ஏதாவது வேலைகள் நடந்திருக்கா? ஏன்னா எல்லா பக்கமுமே வேலைகள் நடக்குது. அந்த புதிய பாம்பன் பாலம் ஸ்டார்டிங்காக இருக்கட்டும், இங்கே சென்ட்ரு பிரிட்ஜாக இருக்கட்டும், இல்லை தரைப்பகுதியில் டாப் செக்மெண்ட் எல்லா வேலையும் நடக்குது. ஸோ லாஸ்ட் டைம் வந்து சப்போர்ட்டிங் வைக்காமல் இருந்தாங்க. இப்போ வந்து அந்த தூணுக்கு வந்து சப்போர்ட் வச்சிட்டாங்க. பட் சென்டரில் வைக்கிற சப்போர்ட் வைக்கல. இதில் பாருங்களேன், இந்த தூணில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் சைட்லையும் இருக்கும், சென்டர்லையும் இருக்கும். அந்த சென்டரில் ஒன்று இருக்குதுங்களா. ஸோ அந்த செக்ஷன் வந்து இன்னுமே ஆப்போசிட்டில் இருக்கிற தூண்களில் வைக்கலை. ஸோ ஆனால் என்னமோ அங்கே வேலைகள் போய்கிட்டு தான் இருக்குது. இரு இருந்து வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அங்கே இருக்கிற சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்க்குறாங்க. அது என்ன வேலைகள்னு நமக்கு தெரியலை. நம்ம மேலோட்டமாக என்ன வேலைகள் பெருசாக நடக்குதோ அதோட அப்டேட் தான் நமக்கு தெரியும். ஸோ அந்த அப்டேட் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த தூணுக்கு பின்னாடி வந்து ரொம்ப தூரத்தில் மிதவையை போட்டிருந்தாங்க. அதையுமே நான் வந்து காட்டுறேன். ஏன்னா பாம்பன் பகுதிகளில் ரொம்ப அதிகமான காற்று வீசிக்கிட்டு இருக்குது. அதனாலேயே அந்த மிதவை வந்து ஏதாவது எதுலேயும் போய் முட்டி அடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காகவே தூரமாக போட்டிருக்காங்க. அதையும் காட்டுறேன். அது மாதிரி லிஃப்ட் வந்து எவ்வளோ தூரம் மூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே பார்க்கலாம். நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது எண்பத்தி ஒன்று வரையும் மூவ் ஆயிருந்துச்சு. பட் இப்போ எவ்வளோ மூவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறது நம்ம இந்த வீடியோலேயே கண்டினியூவாக கொடுக்கலாம். இந்த பழைய பாலத்தை வந்து இப்போதைக்கு டெம்ப்ரவரியாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா சென்ட்ரு பிரிட்ஜ்க்கான வேலைகள் நடக்க போகுது, பாலத்தை வந்து தூக்கிக்கிட்டே இருந்தால் கப்பல்கள் போகும் இல்லை போட்டுகள் போகும், அப்போ வந்து அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும்னு டெம்ப்ரவரியாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது மாதிரி இந்த பாலத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ண பின்னாடி, அதாவது புது பாலம் ரெடியான பின்னாடி இந்த பழைய பாலத்தை எடுத்துருவாங்களா இல்லை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகமாக இருக்குது. என்ன ரீசன்னா, இப்போ வந்து ட்ரெயின் வருது, அதுக்கப்புறம் ஒரு கப்பல் வருதுன்னா இந்த தூக்கு பாலத்தை தூக்குறாங்கன்னா ரெண்டையுமே தூக்குற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க என்ன மாதிரி ஒரு டிசிஷனில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஏன்னா ரெண்டையுமே தூக்கிக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ நம்மளோட கருத்துப்படி என்னென்னா இந்த பழைய பாலத்தை எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எடுக்கலைன்னா புது பாலத்தையும் லிஃப்ட்டை மேலே தூக்கணும், பழைய பாலத்தையும் தூக்கணும். ஸோ அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு வேலையாக மாறும். அதனால பாலத்தை எடுக்கிறாங்களோ இல்லையோ, சென்டரில் இருக்கிற இந்த அந்த தூக்கு பாலம் இருக்குல்ல மேலே கிளம்பும்ல, ஸோ அதை வந்து கண்டிப்பாக எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படியே லேசாக முன்னாடி போய் லிஃப்ட்டு ஏதாவது மூவ் பண்ணியிருக்காங்களா இல்லை நம்ம லாஸ்ட் வாரம் பார்த்தோமே அதே மாதிரி தான் இருக்கா அப்படின்னு சொல்கிறதையுமே பார்த்துடலாம். ஏன்னா லாஸ்ட்டாக வந்து நம்ம பார்க்கும்போது எண்பத்தி ஒன்னோட வந்து நின்றுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு தூணு இருந்தால் சென்ட்ரல் பிரிட்ஜ் நெருங்குற மாதிரி இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து எனக்கு தெரிஞ்சு எதுவுமே மூவ் பண்ணாத மாதிரி தான் தெரியுது. ஸோ இதுதான் நான் சொன்ன மிதவை. ஸோ இந்த மிதவையில் தான் எப்போதுமே தரைப்பகுதிகளில் இருந்து மெட்டீரியலை எடுத்துகிட்டு கொண்டு வருவாங்க. அதாவது சென்ட்ரல் பிரிட்ஜுக்கு ஏதாவது ஒரு மெட்டீரியல் வந்து அந்த தூண்கள்லாம் இருக்குல்ல அதை கொண்டு வர்றதா இருக்கட்டும், இல்லை சின்ன சின்ன பொருளாக இருக்கட்டும், எல்லா ஒரு பொருளுமே இந்த மிதவையில் தான் கொண்டு வருவாங்க. அந்த மிதவையை ஒரு பரவாயில்லாத தூரத்தில் கொண்டு போய் போட்டிருந்தாங்க. ஸோ எப்போதும் இந்த தூரத்தில் போடலை, இப்போ வந்து புயலுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் காற்று அதிகமாக வீசுகிறனால அது வந்து எதுலேயும் போய் அடித்து உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு எண்ணத்தில் அங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறத நினைக்கிறோம். அங்கேயும் பொருட்களை வந்து ஏற்றிட்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நான் லிஃப்ட்டுமே இன்னொரு டைமும் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன் மூவ் ஆகிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ தெரியுதுங்களா? ஆமாம், லிஃப்ட்டு வந்து சேம் எண்பத்தி ஒன்றுலேயே தான் இருக்குது. ஸோ லெஃப்ட்டு லிஃப்ட் வந்து எதுவுமே மூவ் ஆகலை, நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படியே இங்கே இருந்து நம்ம லேசாக தரைப்பகுதிகளில் வந்து என்னென்ன வேலைகள் நடக்குது, டாப் செக்மெண்ட் எதுவும் ஃபில் ஆகிட்டா இல்லை அங்கே வேறு ஏதாவது வேலைகள் நடக்குதா அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து அப்படியே வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க. நம்ம அப்படியே தரைப்பகுதிக்கு போவோம். நம்ம இப்போ வந்து தரைப்பகுதிகள் பக்கத்தில் வந்துட்டோம். ஸோ நான் சொல்லியிருந்தேன்ல கூண்டுலாம் ஏற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதையுமே உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நம்ம அதையுமே அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒன்றாம் எண் புயல் கூண்டு வந்து ஏற்றிருக்காங்க பாம்பனில். ஸோ இப்படி தான் இருக்கும். அடுத்து ரெண்டாவது ஏற்றும் போது அதுக்கேற்ற மாதிரி இதை இறக்கிட்டு ஸ்ட்ரக்சர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக ஏற்ற மாட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு ஒரு சிம்பிளில் இருக்கும். ஸோ அதை வந்து ஏற்றுவாங்க. அது ஏற்றிட்டாங்கன்னா இரண்டாம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் மூணு நாலு. ஸோ இதுதான் வந்து பாம்பனுக்கான வானிலை மையம். ஓகேங்களா? ஸோ அங்கே தான் அந்த மழை தண்ணி எவ்வளோ வந்துருச்சு, இன்றைக்கி வந்து எவ்வளோ மழை பெஞ்சுச்சு அப்படின்னு சொல்கிற எல்லா கணக்கீடுமே அங்கே தான் நடத்துவாங்க. அப்படியே நம்ம ஆப்போசிட்டில் போயிட்டு தரைப்பகுதியிலேருந்து டாப் செக்மெண்ட் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். ஏன்னா லாஸ்ட் டைம் பார்க்கும்போதே ரெண்டு டாப் செக்மெண்ட்டுமே ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த டைம் நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டாப் செக்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக பிரிச்சிருந்தாங்க. அது என்ன ரீசன்னுமே தெரியலை. தெரியுதுங்களா அவங்களுக்கு வந்து டாப் செக்மெண்ட் வந்து எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ரெண்டுமே இருந்துச்சு. இப்போ வந்து அதை ஒன்றையுமே பிரிச்சுட்டாங்க கம்ப்ளீட்டாக. ஸோ எதுக்காக பிரிச்சிருக்காங்க, எதுவும் தப்பு பண்ணிட்டாங்களா, இல்லை அது வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மறுபடியுமே கலட்டிட்டு வேறு ஏதாவது ஃபிக்ஸ் பண்ணணுமா அப்படின்னு சொல்கிறது தெரியலை. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியுமே டாப் செக்மெண்ட்டை வந்து டிஸ்அசம்பிள் பண்ணியிருக்காங்க. அதுவுமே பக்கத்தில் தான் இருக்கும். அதையுமே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் அங்கே வேறு ஏதாவது இருக்கான்னு. அது மட்டும் இல்லாமல் இந்த டாப் செக்மெண்ட்டு கொஞ்சம் உயரம் கூட்டியிருக்காங்க. அது மாதிரி இந்த மெட்டீரியலை இங்கே வச்சுருக்காங்க. இன்கேஸ் இதில் வச்சு தான் அந்த டாப் செக்மெண்ட்டை கொண்டு போகிறாங்களா அப்படின்னு சொல்கிறது நமக்கு சரியாக தெரிய வரலை. அதை பற்றின அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்ஃபர்மேஷனை வந்து கொடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ தரைப்பகுதியில் வந்து டாப் செக்மெண்ட் வந்து பிரித்து வச்சுருக்காங்களா என்னன்னு சொல்கிறதையும் இந்த வீடியோலையும் நம்ம அட்டாச் பண்ணியிருக்கோம். நீங்கள் தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத வந்து கமெண்டில் சொல்லிட்டு போங்க மக்களே.